வணக்கம், நான் உங்கள் அன்பில் அவள். என்னடா கேக் கேன்சல்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டே காட்டுறியே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நிறைய ட்விஸ்ட்டே இருக்குங்க. 1 கேஜியில் ரசமலாய் கேக்கு தாங்க ஆர்டர் வந்துருந்துச்சு. வீட்டிலேயே ஹோம்மேட் ரசமலாய் எல்லாம் செஞ்சு வச்சாச்சுங்க. நல்ல ஜூஸியான ரசமலாயெல்லாம் அழகா தாவுடா தாவு அப்படிங்கிற மாதிரி தூவுடா தூவு அப்படின்னு சொல்லி நிறைய தூவியாச்சுங்க. நட்ஸ் எல்லாம் துருவி போட்டு இந்த கேக்கை நல்லா ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க. அந்த சிஸ்டர் மேலே ரசமலாயெல்லாம் வைக்காதீங்க சிஸ்டர், பாப்பாவுக்கு ஒயிட் அண்ட் பிங்க் தான் காம்போ ட்ரெஸ்ஸு, நீங்கள் அதிலேயே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் ஓகே சிஸ்டர் அது மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் அண்ட் பிங்க்லேயே ரோசஸ் டிசைன் நிறையா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிட்டேங்க. அங்கங்கே ஸ்டார் நாசில் வச்சு டிசைன்ஸ் கொடுத்தாச்சுங்க. பாட்டம்லேயும் ஸ்டார் நாசில் வச்சு ஃபினிஷிங் பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு ரசமலாய் கேக்கு எவ்வளோ பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கங்க. அப்படியே பிரிண்டர்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு கேக்கில் ஒட்டினா போதும், சூப்பர் ஃபினிஷ் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேங்க. பிரிண்டர்ஸும் ஒட்டியாச்சுங்க. எப்படா பாப்ஸ் நேம் சொல்லுவாங்க, ஓகே எழுதி கொடுத்துட்டு ஸ்ப்ரிங்கிள்ஸை தூவி விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கும் போது வந்துச்சுங்க அந்த மெசேஜ், சாரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லி என் பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் ஓவருங்க.
டேய் சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா போச்சா போச்சா?
கேக்குக்கு என்னாச்சுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேங்க. மீண்டும் அன்பில் இணைவோம்.